அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதந்தாய திமிஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாது. விஷ்ணதம் சட்டாய வித்மே கஷேத்திர பாலகாய திமிஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாது. சிவபெருமானுடைய ஆசிரியர் கொண்டு முருகப்பெருமானுடைய திருவருளால் பாலத்திருவர்களுடைய அனுகிரகத்தால் இந்த தினம் அஷ்டமி திதி என்ன பலன், வளர்பிறை அஷ்டமி திதி எங்க பார்ப்போம். மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதும் அஷ்டமி திதியாக உள்ளது. கிருத்திகை நட்சத்திரம் பகல் மூணு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, அது பின்பு ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி கிருத்திகை ரிஷபத்தில் சந்திரன் பயணம் செய்யும் போது அஷ்டமி திதி எட்டாவது திதி வந்து நிக்குது. எட்டாவது திதினாலே நம்மளுக்கு கிருஷ்ண பரமாத்மா ஞாபகம் வரும், அஷ்டமியில பிறந்தவர் அப்படின்னு. ஆனா இந்த மாசி மாசம் வரக்கூடிய அஷ்டமிக்கு என்ன பலன், அதே மாதிரி கோகுல அஷ்டமிக்கு என்ன பலன்? இப்ப கோகுல அஷ்டமி சிம்ம ராசியில இருக்கும்போது அஷ்டமி திதி வரும்போது கிருஷ்ண ஜெயந்தி நம்ம கொண்டாடுறோம். அதே மாதம் இது நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது மாசி மாசம் இருக்கக்கூடிய தன்மையில சூரிய பகவான் கும்பத்துல இருக்கும்போது ரோகிணி கிருத்திகை நட்சத்திர காலத்துல நம்மளுக்கு வந்து உருவாகுது. அப்போ அன்னைக்கு தினம் பைரவரை வழிபாடு செய்யும்போது ராதா கிருஷ்ணனை வழிபாடு செய்வதே சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமி திதி என்பதால் ராதா கிருஷ்ணனை போய் வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை போய் தரிசனம் செய்யுங்க, நல்ல பலன் கொடுக்கும் இந்த அஷ்டமி காலத்துல. ஆகவே கிருஷ்ணனுடைய ஆலயத்துல சென்று சிறப்பு பூஜை செய்து வரும்போது நம்ம வீட்டுல வந்து மழலை செல்வம் தலை துவங்கும், குழந்தை பாக்கியம் அதிகமாகவே உருவாகும். கிருஷ்ண பரமாத்மாவுடைய வழிபாடு செய்தாலே நம்ம மோட்சமே கிடைக்கும்னு சொல்லுவோம். என்ன வேணும் கிடைக்கும். என்ன உண்டான கர்மா பலன் இருந்தாலும் நிவர்த்திக்கு உண்டான மார்க்கம் சூட்சும அறிவு கிடைக்கும். கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்ய செய்ய நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா சூட்சும அறிவு, எல்லை இல்லாத அனு அனுபவம் நம்மளுக்கு தேவை. இந்த வேலை செய்யறோம், இதுக்கு என்ன பலன், இதுக்கு என்ன வேலை இது செய்யறோம், நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா யோசிக்க கூடாது. இந்த வேலை செஞ்சால் நம்மளுக்கு என்ன விதமான நன்மை நடந்து கொண்டே இருக்கிறது தான் யோசிக்கிறோம். ஆகவே வழிபாடு செய்ய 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 இந்த கிருஷ்ண பரமாத்மாவை அம்பிகை வழிபாடு செய்ய செய்ய, லட்சுமி தேவி வழிபாடு செய்ய செய்ய அனைத்து விதமான செல்வங்கள் வந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை உண்டாகும். தடைகள் அனைத்து நிவர்த்தி ஆகும். நம்ம வந்து ஒரு பயணம் மேற்கொள்றோம், ஒரு வண்டியில போயிட்டு இருக்கிறோம். அந்த வண்டியில போகும்போது நிறைய தடை, நிறைய டிராபிக், ஒரு வண்டி முன்னாடி, ஒரு வண்டி பின்னாடி, ஒரு வண்டி சைட்ல வந்துட்டே இருக்கு. ஒரு வண்டி மூவ் பண்ணும்போது இன்னொரு வண்டி முன்னாடி வந்து நின்றுடுது கிராஸ்ல. நம்மளுக்கு கோபம் வந்துடுது, டென்ஷன் ஆயிடுறோம். என்னத்துக்கு நம்ம வந்து வண்டி ஓட்ட முடியலையே, ரோடு ஃப்ரீ இல்லை அப்படின்னு. அதே மாதிரிதான் இதுதான் தடை. அதே போலதான் நம்ம மனம் வந்து என்னன்னா, எல்லாமே இருந்தாலும் பாக்கெட்ல ஆயிரம் லட்சம் ரூபாய் இருந்தாலும் ஒரு தடை நம்ம மனதுல ஓடிக்கொண்டே இருக்கும். அது களையிறதுக்கு உண்டான மார்க்கம் நம்மளுக்கு புரியாது. அந்த தடை களையிறதுக்கு உண்டான மார்க்கம் நம்மளுக்கு வேணும்னா கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்யணும், லட்சுமி தேவி வழிபாடு செய்யணும். ஆகவே ருக்குமணி சத்யபாமா சொல்லுவோம். இதெல்லாம் இப்ப பெருசா வழிபாடு கிடையாது, ரெண்டே ரெண்டு வழிபாடு தான். ராதா வழிபாடு உண்டு, கிருஷ்ண வழிபாடு உண்டு, ஆண்டாள் வழிபாடு உண்டு, லட்சுமி வழிபாடு உண்டு. ருக்குமணி வழிபாடு எல்லாம் கிடையாது. அவர் லட்சுமியை தேவியை சேர்த்து அல்லது ராதா கிருஷ்ணனோட சேர்த்து வழிபாடு செய்யக்கூடிய தன்மையே உண்டு. ஆகவே இந்த காலத்துல நம்ம வந்து பக்தி மார்க்கம் மூலமாகவே இந்த இறைவனை சரணம் அடையும் போது இந்த அஷ்டமியில, வளர்பிறை அஷ்டமியில, அது மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை கூடி வரும்போது லட்சுமி தேவி போய் வழிபாடு செய்து வர வர நம்மளுக்கு வந்து அனைத்து விதமான நன்மை நடக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். ஆகவே குறையின்றி வாழணும். வாழ்க்கையில குறையின்றி வாழணும்னா நம்ம நிறைவான வாழ்க்கை வாழணும். அப்ப நிறைவான வாழ்க்கை வாழணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்? மன அமைதி வேணும். அந்த மன அமைதி வேணும்னா இறைவனை சார்ந்து இருக்கணும். அப்போ அந்த காலத்துல நம்ம வந்து ஒவ்வொன்றும் ஒண்ணு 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 நம்மளுக்கு வந்து இயற்கையாவே வந்து உருவாகும். தெய்வ துணையின்றி நம்ம வாழும் போதுதான் நம்ம அத்தனை கஷ்டத்தை நம்ம வந்து இயற்கையவே சந்திச்சுட்டு வர்றோம். அதனால கண்டிப்பாக அந்த அஷ்டமியில, வளர்பிறை அஷ்டமியில பொதுவான தெய்வத்தை லட்சுமி வழிபாடு, இந்த வாரத்துல கிருஷ்ணன் வழிபாடு செய்யுங்க. கிருஷ்ணன் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நன்மை நடக்கும். லட்சுமி தேவி வழிபாடு செய்யுங்க. அதுவும் ரோகிணி நட்சத்திரம் கூடி வரக்கூடிய காலம்னால சொல்றோம். சிவபெருமானை போய் வழிபாடு செய்யலாம். இந்த காலத்துல ரோகிணி பிரதோஷம் பேர். இந்த மாலை பொழுதுல ரோகிணி இருக்கிறதுனால இந்த அஷ்டமி திதியில ரோகிணி பிரதோஷமாக எடுத்து நம்ம வந்து கண்டிப்பாக அந்த த தர்மவான் சிவபெருமானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு உண்டான பலன் வந்து அதிகமாகவே கிடைக்கும். ஆகவே எல்லாம் பெற்று வாழணும், இன்புற்று வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது சிவபெருமானுடைய துணையாலும் கிருஷ்ண பரமாத்மாவுடைய துணையாலும் நம்மளுக்கு அனைத்து விதமான நன்மை நடக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.